என்னடா கடை திறந்துருக்கு, யாரையும் காணும். சாவி கடையில் யாரும் இல்லையா?
எஸ் எஸ் எஸ், நான் தான் global famous lock mechanic Gurusamy. என்ன வேணும்?
இல்லை தம்பி, சம்பிங்களா வண்டி சாவியை மிஸ் பண்ணிட்டேன்.
ஓ, நீங்கள் ஏத்தலட்டா?
அப்படின்னா ஸ்பீடு பிரேக்கில் வண்டி சம்பிங் பண்ணும்போது சாவி விழுந்துருச்சு. அது எங்கே விழுந்துச்சுன்னு தெரியலை.
இதுவான்னு பாருங்க.
அட ஆமாம் தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
யோ இல்லையே, எங்கேயோ வர 100 ரூபா கொடுத்து போட்டு போயா.
எதுக்கியா?
சாவி எடுத்து கொடுத்தனல்ல.
எதுக்கியா 100 ரூபா? வண்டியில் சாவிக்கு 100 ரூபாயா? போய் எப்படியா?
ஓ ஓ யோ.
10 மணிக்கு ஃபோன் பண்றேன்னா 10:15 ஆச்சு, இன்னும் போனை காணோமே. ஐயோ பாவம், யாரோ சாவி வேற தொலைச்சிட்டு போயிட்டாங்களே. பக்கத்துல கடை எங்கேயாச்சும் திறந்துருந்தா கொடுத்துடலாம். கவ்வா கவ்வா போனுக்காக தான் 10 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் 10:15 ஆச்சு. இன்னைக்கு 10 மணிக்கு கூப்பிடுவேன்னு பார்த்தேன். ஈவினிங் வர்றேன். அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. சரி சாப்பிட்டியா?
கட்டி பூடி கட்டி பூடிட கண்ணால கண்டபடி கட்டி பூடிட. தம்பி Key ready.
இன்னும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லு. சரி நான் இரு, நான் ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
தம்பி இந்த சாவி ஓடுச்சு போட்டாச்சு.
சாவியை நான் போட சொல்லிங்களே,
நீ போன பேசிட்டு ஒரு சாவி ஓடுனே.
ஃபோன் வந்திருக்குன்னா ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போனாங்க.
என்னமோ ஒண்ணு சாவி 150 ரூபா கொடுத்து போட்டு போ.
கீழே விழுந்த சாவிக்கெல்லாம் நான் 150 ரூபா தர முடியாதுண்ணா.
காலைல யார் முதல் கடையை திறந்தாச்சு வர்றது கூட ஏழையே வருது. சை.
நல்லா தெரியுமா பகல்ல இந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு?
டெய்லி வாட்ச் பண்றேன். ஒரு வண்டி வருது, நிக்குது, போகுது. நைட்டு 8 மணிக்கு தான் வீடு திறந்திருக்கு. அப்பதான் ஓனர் வராரு.
அப்ப நமக்கு சேப்புங்கிற.
கண்டிப்பா.
பகல்ல இந்த பூட்டை உடைச்சா பக்கத்து வீட்டுக்காரங்க சந்தேகம் வரும்.
ம். ம்.
இந்த பூட்டு உடைக்க இழிச்சு வாய் சாவி கடைக்காரனா கூட்டிட்டு வரணும்.
ம்.
ஓ, என்னையா பண்ணிட்டு இருக்கிற?
எத்தனைதான் யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்குது. இப்படியாவது அடிச்சு போராட்டம் பண்ணலான்னு தான் அடிச்சிட்டு இருக்கேன்.
அது இப்படி அடிச்சா போகாது. இங்க கொண்டா, அதை கொஞ்சம் கொண்டா. இப்படி அடி போ.
இப்படி அடி, இப்படி அடி.
இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணிட்டு இந்த மாதிரி சைடு வந்து வர வச்சுக்கணும்.
நீங்க தான் சாவி கடைக்காரரா?
என்னது சாவி கிடக்கார? நான் லாக் மெக்கானிக்கியா, குளோபல் ஃபேமஸ் குருசாமி.
வீட்டோட பூட்டுக்கு சாவி போடுவியா?
ரிசர்வ் பேங்க் லாக்கருக்கே சாவி போட்டு கொடுத்தவன். எந்த பூட்டா இருந்தாலும் 2 நிமிஷம் சாவி போட்டு கொடுத்துருவியா?
இந்த வீடு தான் தலைவரா.
இப்போ 2 நிமிஷம் சாவி போட்டு திறக்கணும் பாரு. ஓகே, சாவி ரெடி. இப்போ நான் சாவி போட்டு திருப்ப திரும்ப எப்படி ஓப்பன் ஆகும்னு பாரு.
போனு.
யோ, என்னையா பண்ண?
ஏ, பூட்டு சாவி ஓடுற இடத்துல நீ நின்று இதுலயும் கொண்டு சாவி ஓடுறது.
நீ திருப்புன திருப்புல சட்டப்பட்டனே கலந்துருச்சா?
என் திருப்ப எப்படி இருக்குது?
பரவாயில்ல, 2 நிமிஷம் சாவி போட்டீங்க. சரி, இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு வாங்க, எனக்கு அடுத்த வேலை இருக்கு.
திருட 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 திருட. அடியா. யாரா நீங்க? ஓ, என்னைய பாக்குற அடியா?
நல்ல வேலை தலைவரே, நீங்க வந்தீங்க. பட்டம் பகல்லையே பாரு, திருட வந்து உள்ள புந்து படுத்திருக்கா.
நான் யார் தெரியுமா? லாக் மெக்கானிக்கல். எங்கிட்ட இருந்து உடனே தப்பிக்க முடியுமா?
ஆஹா, இவ்வளவு நகை இருக்கே, ஆட்டையை போட்டுறா. ஐயோ, இந்த திருடனை வேற பெண்ண பண்றதுன்னு தெரியலையே. ஹாஸ்பிட்டல் ஆபரேஷனுக்கு பணம் கட்டணுமே.
இந்த குளோபல் ஃபேமஸ் லாக் மெக்கானிக் இந்த குருசாமி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க போய் ஹாஸ்பிட்டல் வேலைக்கு பாருங்க. இந்த திருடனை போலீஸ் நான் ஒப்படைச்சிடுறேன்.
ஐயோ, இவர் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வண்டி வேற இல்லையே.
அதுக்கு எங்க நீங்க கவலைப்படுறீங்க? எந்தாங்க என்ற வண்டி, நீங்க எடுத்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
திருடன் ரெண்டு பேரும் எங்கேயா?
யார் யார் திருட? நீதான் திருட. அவங்க ரெண்டு பேரும் நீ சாய் போற கூட்டுதாங்க கடையில வந்து.
ஓ, நான் தான் ஹவுஸ் ஓனர்.
அப்புறம் எதுக்கே நீ வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த?
கடன்காரனுக்கு பயந்து வீட்டுக்குள்ள உடஞ்சிருந்தியா? என்னை போட்டு அடிச்சுட்டு திருடனை தப்பிக்க விட்டுட்டியா?
என்னைய சொல்ற? வந்தது திருடனுங்களா?
அவங்க தாயா திருட.
ஏ, இது ஏன் வண்டி வேற கொடுத்து அனுப்பிட்டே, ஏன் வண்டி வேற போச்சே?
ஐயா, என் வீட்டுல என்னத்தை திருடி போனாங்கன்னு தெரியல. என்னை அடிச்சு போட்டு அவங்க அவனை தப்பிக்க விட்டுட்டு போயிட்டியா நீ வண்டியை கொடுத்து.
இந்த குளோபல் ஃபேமஸ் லாக் மெக்கானிக்கல் குருசாமியே லாக் பண்ணி உள்ள உட்கார வச்சுக்கலடா.